வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து என்னோடய டாபிக் வந்து ரேஷன் அரிசி வந்து வாடை இல்லாமல் கழுவி எப்படி பஞ்சு போல் இட்லியும் ஒரு தக்காளி சட்னி எப்படி குயிக்காக செய்கிறதுதான். இன்றைக்கி நான் அரைப்படி வந்து அந்த விளக்கு வந்து எடுத்திருக்கேன். அரைப்படியில் வந்து மூணு உலக்கு, அதாவது ஒன்றரை படி. அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி வந்து ஒரு அரைப்படி எடுப்பேன். அதாவது மூணுக்கு ஒன்று அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. மூணு பச்சரிசி புழுங்கரிசி போட்டிங்கன்னா அரைப்படி வந்து ஒன்று வந்து எந்த அளவுனாலும் ஒன்று வந்து பச்சரிசி போடுங்க. அதாவது மூணுக்கு ஒன்று, நல்லா நான் வச்சுக்கோங்க. மூணு புழுங்கலரிசி, மூணு அரைப்படி, ஒரு அரைப்படி வந்து பச்சரிசி. இதுதாங்க ரேஷியோ. இது ஏன் இந்த ஈவனாக இந்த மெஷர்மெண்ட்டை நான் எடுத்தேன்னா, இது ரொம்ப நாள் நான் பழகினேன். அதாவது தோசைக்கும் நல்லா வரணும், இட்லிக்கும் நல்லா வரணும், பணியாரத்துக்கும் நல்லா வரணும், அதே மாதிரி ஆப்பம் மாதிரி ஊற்றாலும் நல்லா வரும். நாலு விதமாக பண்ணலாம். இந்த மெஷர்மெண்ட்டை நான் பழகி பழகி தான் கற்றுக்கிட்டேன், யார்கிட்டையும் வந்து கேட்கல. பட் நல்லா வந்துச்சு. இது மாதிரி நான் ஒரு அஞ்சாறு பேர்த்துக்கு நான் சொல்லியும் கொடுத்துருக்கேன். இப்போ நல்லா வந்து போர் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கிறணும். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு கழுவு கழுவிட்டு அஞ்சாவது கழுவு வந்து உப்பு, ஒரு கை உப்பு எடுத்து போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம தே நல்லா தேய்ச்சி விட்டோம்னா அதில் உள்ள அந்த வாடை இருக்குது பார்த்திங்களா, இது வந்து ரேசரிசின்றது ஒரு ஸ்மெல்லே வராது, நல்ல ஒரு வாடை எடுத்துரும். இட்லி சூப்பராக ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக வரும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. விட்ட பிறகு நல்லா கழுவிட்டு இப்போ வந்து நல்ல தண்ணியில் ஊற்றி ஓவர் நைட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து நான் வந்து ஷோ ஊற வச்சுருவேன். ஓகேவா? ஊற வச்சுட்டு உளுந்து வந்து நைட்டே எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நான் நல்ல தண்ணியை வந்து ஊற்றி ஊற வைக்கிறேன். அப்போயே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு இந்த ரெண்டு பிடி அளவுக்கு வந்து, ஏன் நான் ரெண்டு பிடி அரைச்சேன்னா, இந்த வாரத்தில் வந்து ஒருத்தவங்க விருந்தாடி வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் ரிலேஷனில். அதனால் மாவு கொஞ்சம் கூட போ வேணும்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் கூட ஆட்டினேன். இதை விட கம்மியாக தான் ஆட்டுவேன், ஒரு பிடி தான் போட்டுவேன். இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு பிடி அளவுக்கு நான் அரைச்சேன். நைட்டே வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இந்த அளவுக்கு மூணுக்கு ஒன்று, மூணு வந்து புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி பச்சரிசி இருக்குது பார்த்திங்கன்னா அதில் ஒன்று எடுத்தேன். இதுக்கு மூணுக்கு ஒன்றுக்கு நாலு உளுந்து போடுவேன். நாலு உளுந்து போட்டுட்டு ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா எடுப்பேன். எதுக்குன்னா வாரத்துக்கு ஒரு தடவை நான் ஆட்டும் போது வெளியில் வந்து உளுந்த வடை கேட்பாங்க, வாங்கி தர மாட்டேன் கடையில். மோஸ்ட்லி வந்து வீட்டில் செஞ்சு வாரத்துக்கு ஒரு தடவை, அப்படி முடியாட்டி ஊற போட மாட்டேன். எனக்கு உடம்பு வந்து தெம்பாக இருந்தால் கண்டிப்பாக இன்னொரு உரல் லாஸ்ட்டாக அதே உரல் தானே, லாஸ்ட்டாக முடித்த பிறகு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்து ஒரு பத்து வடை நாச்சு ஈவினிங் வந் வந்தோன்னே போட்டு கொடுத்துருவேன்.
அன்னைக்கு நம்ம ஆட்டினப்ப ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு இந்த தடவை. அதனால் அவங்களுக்கு அப்போயே வந்து காலையிலேயே வந்து அரைச்சிட்டு அப்படியே இட்லியை ஊற்றி சட்னி அரைச்சி அப்படியே வச்சு கொடுத்தேன். இப்போ வந்து காலையில் வந்து இது பண்ணுவேன். ஏர்லியாக எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கு ஊற போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறிடும். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஊற வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டுருவேன். இது வந்து நல்லா பஞ்சு பஞ்சாக வரும். அப்புறம் ஒரு வாளி தண்ணி வந்து இப்போ அரிசியை போட்டு ஆட்டிட்டேன். அரிசியை போட்டு ஆட்டிட்டு இது மார்னிங் நடக்குது. அரிசி ஆட்டிட்டு அதுக்கு முதல்ல வந்து உளுந்து தான் நான் போடுவேன். சாரி, உளுந்து தான் போடுவேன். ஏன்னா நம்ம வந்து உளுந்து போட்டு ஆட்டிட்டு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் அரிசியை போடுவேன். இதில் வந்து மாற்றி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு ஆட்டிட்டு அரிசியை போட்டு ஆட்டிட்டு அப்புறம் வந்து நான் அந்த உளுந்து வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருப்பேன், ஒரு வீசமுடி, அதாவது வடைக்கு, உளுந்த வடைக்கு. அதை வந்து லாஸ்ட்டாக போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துருவேன். இப்போ இன்னொரு டிப்ஸ் வந்து சொல்கிறேன். ஒன்று, ரேஷன் அரிசி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு உப்பு போட்டு கழுவி நல்லா ப்யூராக ஒயிட்டாக வரும் பஞ்சு பஞ்சுன்னு. அதுக்கப்புறம் கிரைண்டர் வந்து ரொம்ப அப்படியே இதாயிரும், திப்பி திப்பியாக பிடிச்சிரும். ஒன்றா உளுந்தும் அரிசியும் மாற்றி மாற்றி நம்ம எல்லாத்தையும் வலிச்சிட்டு மறுபடியும் ஆன் பண்ணி நம்ம ரெ ஒரு ரெண்டு டப்பா அளவு தண்ணியை சுற்றி ஊற்றி விட்டு கிரைண்டரை ஆன் பண்ணி விட்டோம்னா பாருங்களேன் எவ்வளோ க்ளீனாக வந்துடுது. க்ளீனாக வந்தோன்னா அந்த மாவு தண்ணியை வந்து எடுத்து வச்சுட்டு ஓவர் நைட் அந்த பகலில் வச்சுட்டு மதியம் லைட்டாக பார்த்தோம்னா அந்த மா மாவு வந்து அடியில் இருக்கும். இப்போ வந்து வாஷ் பண்ணுற இடத்துல வந்து நான் பாருங்களேன் தண்ணியை ஊற்றுனேன்னா கொஞ்சோண்டு தான் இருக்குது. சுற்றியும் வந்து துணியை வச்சு லேசாக தொடச்சி விட்ருவேன். ஈஸியாக இருக்கும். லேசாக மேலே இருக்க தண்ணியை ஊற்றி விட்டு இங்கே பாருங்கள் ஈஸியாக வந்து வாஷ் பண்ணிடலாம். போட்டு பிடிச்சி அங்கங்கே மாவு வந்து பிடிச்சிருக்காது. ரொம்ப நாள் சொல்லணும்னு ஆசை. அதனால் எப்பயுமே லாஸ்ட்டு ஓரலில் வச்சுட்டு தண்ணி ஊற்றி விட்ருங்க, அதே நல்லா கழுவிடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு மாவு. எல்லாம் உளுந்த மாவு, உளுந்து அரிசி மாவு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சிடணும். கையில் தான், கை உரையெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம கை, நம்ம சாப்பிட்ற கை நம்ம நீட்டாக தான் வச்சுருப்போம். அதனால் கை உரையை போட்டு அந்த கலக்கிறதுனா இப்போ வந்து உளுந்த மாவு தனியாக ஒரு வீசமுடி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டு அப்புறம் இன்னொரு குட்டி டிப்ஸ் வந்து அந்த தனியாக ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சிங்களா, அது ஃபேஷியலுக்காண்டி அந்த மாவு வாரம் வாரம் வந்து அந்த மாவை வந்து வெறும் மாவு உளுந்து சேர்க்காம மாவு இருக்குல்ல அரிசி மாவு, அதை எடுத்து ஃபேஷியல் போட்டுக்கிருவேன். இந்த வேலை எல்லாமே நடக்கும். ஒன்று உளுந்து வடைக்கு, அடுத்தது இட்லிக்கு, அப்புறம் வந்து ஃபேஷியலுக்கு. இப்போ வந்து வெங்காயம் பூண்டை வந்து சின்ன வெங்காயம் தான் இந்த வாரம் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் கொஞ்சம் சீப்பாக விற்றுச்சு. மழை பெஞ்சனால வாங்கி ஃபுல்லாக சின்ன வெங்காயத்தை சேர்த்து எல்லாம் சட்னியாக மேக் பண்ணிவிட்டேன். இப்போ நல்லெண்ணெய் நல்லா அரை கிளாஸ் ஊற்றி பூண்டு, வெங்காயம், புளி இதை நல்லா வதக்கிக்கிறணும். இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி சட்னி. தக்காளி சட்னினாலே நான் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூ புதினா கூட ஒரு சமயம் சேர்ப்பேன். அப்புறம் பிரண்டை சேர்ப்பேன். அது கலவை சட்னி மாதிரி தான் அரைச்சிருக்கேன். இது மோஸ்ட்லி வந்து நான் கொத்தமல்லி பைத்தியம்னு தெரியும், நல்லா பதிவுலையும் சொல்லியிருக்கேன். பட்டு எங்கள் பிள்ளைங்க வந்து அம்மா ரெட் கலரில் அரைச்சி தாம்மா, ரெட் கலரில் அரைச்சி தாம்மான்னாங்க. அதனால் அந்த வாரம் ஃபுல்லாக எல்லாத்தையும் பிரித்து பிரித்து நான் புதினா சட்னி மட்டும், தேங்காய் சட்னி மட்டும் தான் காட்டலை. தேங்காய் சட்னி ரெண்டு மூணு டிஃப்ரெண்ட் வச்சுருக்கேன். இப்போ வடைக்கு அரைச்சி வச்சுருந்தேன்னா அதை வந்து சின்ன வெங்காயம் தான், இதுலேயும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய் நறுக்கி இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது எல்லாமே ஒரே நேரத்துலேயே நடக்குங்க. காலையில் பிள்ளைங்க எட்டு ஒம்பது மணிக்கு எந்திருக்கீங்களா, ப்ராசஸ் முடிஞ்சிடும். இதை வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. பட்டை வத்தல் மட்டும் இந்த தடவை என்ன பண்ணிட்டேன், தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ மாவு நல்லா புளிச்சிருச்சு. புளிச்ச பிறகு என்ன பண்ணிட்டேன், இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இதுதாங்க எங்கள் இட்லி. இது இட்லியை ஊற்றி மொத்தம் வந்து மூணு அடுக்கு இருக்கும் எங்கள் இதில். நாலு நாலு வரும் கரெக்டாக. மூணு பேர்த்துக்கு நாலு பேர்த்துக்கு பதினாறு இட்லி. நாங்கள் பதினாறு பதினாறு இட்லி வரும் கரெக்டாக இருக்கும். நாலு நாலு இட்லி, மூணு இட்லி தான் முதல்ல சாப்பிடுவாங்க. பட்டு வேரியேஷன் அந்த பொடி, அந்த முருங்கைக்கீரை போட்டு பொடி அரைச்சி வச்சுருந்தேன்ல, அது ஒரு ஒரு இட்லி தூக்கலானால நாலு நாள் கொடுப்பேன். பத்தலை அப்படின்னா ஆளுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுப்பேன். இது வந்து எப்பயுமே வந்து இட்லி சட்னி வந்து தண்ணி கொதிக்கவும் நீங்கள் வந்து இட்லியை ஊற்றி வைங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்ட்ரெச்சரும் நல்லாயிருக்கும், பஞ்சு பஞ்சுன்னு வரும். இங்கிட்டு வாங்க. இப்போ தக்காளி சட்னிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிருச்சு. நம்ம வந்து அந்த கடலைப்பருப்பு உளுந்து போட்டு பட்டை வத்ததையை தனியாக எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் வந்து இதான் நல்லா கொடுக்கும். எப்பயுமே நான் எடுத்து வைக்க மாட்டேன், சேர்த்து தான் போடுவேன். சரி டிஃப்ரெண்ட்டாக இந்த தடவை செஞ்சு பார்க்கலான்னு அதை தனியாக எடுத்து வச்சிட்டேன். பெருங்காயம், பெருங்காயத்தூள் வந்து எல்ஜி பெருங்காயம் தான் நான் வாங்கி வைப்பேன். எப்பயுமே கட்டி பெருங்காயம் வாங்கி வச்சுருப்பேன். இப்போ வந்து பெருங்காயத்தை நல்லா ஊற்றிட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அதை வந்து ஃபேனில் வச்சுட்டு இப்போ பட்டை வத்தை தனியாக எடுத்து வச்சுருந்தேன். கடலைப்பருப்பு, உளுந்து, கடுகு கடுகு கொஞ்சம் போடுவேன், மறந்துடாதீங்க. ஏன்னா ஒரு சமயம் தாளிக்க மாட்டேன், அப்படியே கொடுத்துருவேன். ஏன்னா ஆயில் சேர்த்துருக்கோம்ல. இப்போ நல்லா அரைச்சிட்டு சட்னி வந்து நம்மளுக்கு தக்காளி சட்னி பியூரான நல்ல ஒரு ரெட் கலரு. இந்த ச சட்னிக்கே பத்து இட்லி சாப்பிட்ருவாங்க. ஆனால் நான் கொடுக்க மாட்டேன், நாலு இட்லிக்கு அப்புறம் மேலே கொடுக்க மாட்டேன், மூணு தோசைக்கு மேலே கொடுக்க மாட்டேன். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எம்மியான தக்காளி சட்னி ரெடி. வடை அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வடை வந்து இப்போ போட போகிறேன். ஃபேஷியல் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், நான் அதை காட்டலை, பயந்துருவீங்க. இப்போ சூடான இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வடையை போட ஆரம்பிச்சிட்டேன். சட்னி ஒரு சைடு வதக்கிட்டு அதே பாத்திரத்தில் கடாயில் கழுவிட்டு டக்குன்னு மாற்றிட்டேன் வடைக்கு. ஏன்னா பாத்திரம் கொஞ்சம் குறையும்ல. இட்லி ரெடியாகி சூ சூடாக இருக்குது, சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே பொ பொடி வந்து கலந்து வச்சுட்டாங்க. என்றைக்காச்சும் ஒரு தடவை இப்படி ரெண்டு காம்பினேஷனோடு சாப்பிடுவாங்க. இப்போ மல்லிகைப்பூ அப்படியே சூப்பரான ரேஷன் இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தட் படி நீங்களும் செஞ்சு அரைச்சி டேஸ்ட்டு பாருங்கள். இதே மெஷர்மெண்ட்டை மறந்துடாதீங்க. மிஷின் கழுவுறது, ஃபேஷியல் போடுறது, வடை சுடுறது, பொடி தயாரிக்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அழகான கலர்ஃபுல்லான சட்னி பஞ்சு போல் ரேஷன் அரிசியில் செஞ்சுருக்கேன். இந்த மெஷர்மெண்ட்டை மறந்துடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஆல் ஆப்ஷனை கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இப்போ தோசையும் இதில் ஊற்றிட்டேன். இதில் ஊத்தாப்பம் ஊற்றலாம், எல்லா வெரைட்டியான தோசையும் சுடலாம். அப்புறம் வந்து பணியாரமும் சுடலாம். அதை நான் காட்ட முடியலை, இன்னொரு நாள் காட்டுறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா மறுபடியும் கலர்ஃபுல்லான சட்னி, டேஸ்டான சட்னி, சட்னி வகைகளும் நான் போட்டிருக்கேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.